குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். இன்றைய தினம் கடகரவி ஆரம்பித்து தட்சிணாயன புண்ணியகாலம் துவங்கியுள்ளது. நாளை புதன்கிழமை பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆடி பண்டிகை கொண்டாட இருக்கிறோம். இந்த ஆடி மாதம் பெருத்த புண்ணிய காலமாக உள்ளது. குரு பூர்ணிமா, ஆடி பூரம் போன்ற மிகவும் சிறந்த பண்டிகைகளெல்லாம், விரத நாட்களெல்லாம் இந்த மாதத்திலே வர இருக்கிறது. இதேபோல் தெலுங்கு சம்பிரதாயத்தை உத்தேசித்து தான் ஆஷாட நவராத்திரி கொண்டாடப்பட்டு இன்றைய தினம் நிறைவு பெற இருக்கிறது. ஆக இந்த ஆடி மாதமாகப்பட்டது மிகவும் புண்ணிய காலமாகும். இந்த புண்ணிய காலத்திலே நாம் செய்ய வேண்டியது, இன்றைய தினம் நாம் எல்லோரும் தட்சிணாயன புண்ணிய காலம் பிறந்ததை முன்னிட்டு நமது முன்னோர்களுக்கு திலதர்ப்பணாதிகளை எல்லாம் கொடுத்து மகிழ்வித்து உள்ளோம். அவர்களுடைய அனுகிரகம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று நாம் இறைவனை பிரார்த்திப்போமாக. அதுக்கு அதன் பிறகு நாம் செய்ய வேண்டிய ஆடி மாத பணிகள் என்னவென்றால், நீர்நிலைகளுக்கு சென்று க்ஷேத்திரங்களில் உள்ள புண்ணிய தீர்த்தங்கள், நதிக்கரைகள் போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று நாம் குறைந்தபட்சம் இந்த மாதத்தில் ஓர் நாளாவது ஸ்நானம் செய்ய வேண்டும். அப்படி ஸ்நானம் செய்து அருகிலுள்ள தேவ தேவ தேவர்கள் தேவதா பிரதிஷ்டையான ஒரு புகழ்பெற்ற பாடல் பெற்ற ஸ்தலங்களில் உள்ள சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும். முடிந்த வரையில் ஏழைகளுக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இவைகளையெல்லாம் நாம் செய்தோமானால் பலன்கள் மேன்மேலும் அதிகரித்து நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். முடிவாக நாம் திருவள்ளூரில் வசிக்கிறோம். இந்த திருவள்ளூரில் உள்ள தீர்த்தம் ரிக்தாபநாசினி என பெயர் பெற்றது. இருதயத்தில் உள்ள தாபங்களையெல்லாம் போக்கடிக்கக்கூடிய மகா புண்ணிய தீர்த்தமாகும்.
இந்த தீர்த்தத்தில் நாம் ஸ்நானம் செய்து அருகில் எழுந்தருளியிருக்கும் வைத்திய வீரராகவ சுவாமி சன்னதிக்கு சென்று தாயார் கனகவல்லி அம்பிகை வீரராகவ சுவாமியை தரிசனம் செய்து அருகே உள்ள சாலிஹோத்திர மகரிஷி, ஞானம் பெறும் பிரம்மதேவர் போன்றவர்களையும் தரிசனம் செய்து பெருமாளின் இரு பாதத்தையும் வணங்கி சட்டாரி தீர்த்த பிரசாதங்களையெல்லாம் பக்தியோடு நாம் பெற்று பிரதட்சிணத்திலே இருக்கக்கூடிய மகா கணபதி, நிருசம்ஹர், லக்ஷ்மி நிருசம்ஹர், சுதர்சன ஆழ்வார் இவர்களையும் நாம் தரிசனம் செய்து கனகவல்லி தாயாரையும் தரிசனம் செய்து அங்கு இருக்கும் மண்டபத்திலே அமர்ந்து பகவன் நாம கீர்த்தனை, ராமநாம ஜபம் போன்றவைகளையெல்லாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது எல்லாம் வல்ல வீரராகவ சுவாமியின் அனுகிரகம் நமக்கு கிடைத்து நன்மை பயக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் இங்கு உள்ள ஹிருத்தாபநாசினி தீரம் பெரும் பெரும் மகத்தான தீர்த்தமாகும். கைசிக புராணத்திலே இந்த ஹிருத்தாபநாசினியின் மகிமை மிகவும் சிறப்பாக பாராட்டி சொல்லப்படுகிறது. வீரராகவ சுவாமிக்கு நிகராக இந்த ஹிருத்தாபநாசினி தீர்த்தம் உரைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஹிருத்தாபநாசினி தீரத்தை சுற்றி பார்த்தோமானால் திரிபுரசுந்தரி சமேத தீர்த்தேஸ்வர சுவாமி, வீரராகவ சுவாமி கோவிலுக்கு சற்று தள்ளி பார்த்தோமானால் கிராம தேவத்தை ரேணுகா பரமேஸ்வரி மற்றும் அப்படியே கிழக்கு குளக்கரை வழியாக தெற்கு குளக்கரை வருவோமானால் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மடம், அப்படியே வந்து மேற்கு திசையில் பார்ப்போமானால் ஸ்ரீ லக்ஷ்மி வராகப் பெருமான் மிகவும் அருமையாக எழுந்தருளியுள்ளார். தற்பொழுதுதான் விமரிசையாக கும்பாபிஷேகமெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவைகள் எல்லாம் நாம் காண வேண்டிய மிகவும் முக்கியமான தேவதா சுரூபங்கள், தீர்த்தங்கள் ஆகும். அது இந்த ஆடி மாதத்திலே நாம் வந்து இவைகளை எல்லாம் வணங்கினோமானால் நல்லபடியான பலன்கள் கிடைப்பதோடு நமது புண்ணியங்கள் விருத்தியாகி பாவங்கள் எல்லாம் கரைந்துவிடும். புத்திர சம்பத்துக்கள் மற்றும் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், கல்வியில் மேன்மை அனைத்தும் இறைவனின் அருளால் நமக்கு கிடைக்கும். கூட இந்த ஹிருத்தாபநாசினி என்ற அந்த தீர்த்தத்தின் பெருமை பல இடத்திலே ஸ்லோகங்களாக கூறப்பட்டுள்ளது. அதில் ஒரு ஸ்லோகம் மாத்திரம் சொல்கிறேன். ஹிருத்தாபநாசினி தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாதா திராஹி மாம் மகேஸ்வரி. நாராயண நாராயண நாராயண.